வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கொண்டு வரப்படும் எந்த ஒரு தீர்மானத்தையும் இலங்கை ஏற்றுக்கொள்ளாது. இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இலங்கைக்கு விஜயம். சர்வதேச நாணய நிதியத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவது மிகவும் கடினமானது. பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிலிருந்து ப அரியநேத்திரன் விலக வேண்டும். இந்திய நிதியுதவியின் கீழ் நெடுந்தீவு, நயினாதீவு மற்றும் அனலைதீவில் கலப்பு மின் திட்டங்கள். தேர்தல் கண்காணிப்பு பணிகளை ஆரம்பித்த ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல்கள் கண்காணிப்பாளர்கள்.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the G T A Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distress sales, providing value in residential, luxurious, and commercial properties. With thirty years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி ஒன்பதில் முடிவடைந்த உள்நாட்டு மோதலின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கொண்டு வரப்படும் எந்த ஒரு தீர்மானத்தையும் இலங்கை ஏற்றுக்கொள்ளாது என இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் கருத்து தெரிவித்த அவர், மேற்குலக நாடுகள் தமது நாடுகளில் வசிக்கும் புலம்பெயர் இலங்கையர்களின் வாக்குகளை பெறும் நோக்கில் இலங்கை மீதான தமது வெளிநாட்டு கொள்கைகளை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவால் இலங்கைக்கான விஜயத்தினை மேற்கொண்டுள்ளார். முன்னறிவிப்பில்லாத வகையில் இடம்பெறும் இந்த விஜயத்தின் போது அவர் இரண்டு நாட்கள் இலங்கையில் தங்கியிருந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட பலரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். இலங்கை பாதுகாப்பு மாநாட்டு நடவடிக்கையின் தொடர்ச்சியாக இந்த விஜயம் அமைந்திருப்பதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சர்வதேச நாணய நிதியத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவது மிகவும் கடினமான செயல் மட்டுமன்றி அது வெற்றிகரமான செயல் அல்ல என்று வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் நீதி சிறைச்சாலை அலுவல்கள் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்டி வலியுறுத்தினார்.
சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டால் எதிர்வரும் டிசம்பரில் சர்வதேச நாணய நிதியம் வழங்கவிருக்கும் அடுத்த தவணை மற்றும் உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி வழங்கவுள்ள தவணைகளை இழக்க நேரிடும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் குறுகிய அரசியல் நோக்கங்களை இலக்காக கொண்டு சர்வதேச நாணய நிதியத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவதாக பல்வேறு நபர்கள் மக்களை தவறாக வழிநடத்துகிறார்கள். சர்வதேச நாணய நிதியத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவது மிகவும் கடினமானது. அது வெற்றி பெறாத செயல். இதனை முயற்சிக்க விரும்புவோருக்கு எனது வாழ்த்துக்களை மாத்திரமே தெரிவிக்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களை நோக்கி நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருவதோடு வெற்றி வாய்ப்புள்ள பிரதான மூன்று வேட்பாளர்களுக்கு நாங்கள் வலியுறுத்தி வரும் விடயம் ஒற்றையாட்சியை நீக்கி தமிழர்களுடைய சுயநிர்ணய அங்கீகாரம் சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வர வேண்டும். இவ்வாறான உத்தரவாதத்தை தங்களது தேர்தல் விஞ்ஞாபனம் ஊடாக அதை வெளிப்படுத்துவதன் மூலம் நாங்கள் அவர்களுக்கு ஆதரவு அளிப்பது தொடர்பாக சிந்திக்க முடியும். பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கும் தரப்பினரிடம் நாங்கள் வேண்டுகோள், இந்த தேர்தல் தமிழர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாக காணப்படுகிறது. காரணம், பொதுவாக இந்த தேர்தலில் மக்களுக்கு ஆர்வம் குறைவாகவே காணப்படுகிறது. பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டு இருக்கும் ப அரியநேத்திரன் மிகப்பெரிய தவறை செய்து இருக்கிறார். உங்களது முடிவுகள் என்பது எங்களது இனமழிவை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. தயவு செய்து உங்களது நிலைப்பாட்டை கைவிடுங்கள். பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிலிருந்து ப அரியநேத்திரன் விலக வேண்டும்.
பொது வேட்பாளர் என்ற ஒருவரை நிறுத்தி இருக்கிறார்கள். இந்த தரப்பினரிடமும் வந்து நாங்கள் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்கிறோம். மக்கள் கட்டமைப்பு என்ற ஒன்றை உருவாக்கி இருக்கிற சிவில் சமூகத்தினரிடமும் அதற்குள் இல்லாத தமிழரசு கட்சி சார்ந்தவர்களிடமும் நாங்கள் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். தமிழர்களுக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கின்ற ஒரு தேர்தலாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பொதுவாகவே மக்கள் மத்தியிலே இந்த தேர்தலில் ஆர்வம் குறைந்திருக்கின்ற ஒரு நிலையில் பெரும்பான்மை அறுதி பெரும்பான்மை வாக்குகளை பெறுவதற்கான வேட்பாளர்கள் எவரும் இல்லை. பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற அரியநேத்திரன் அவர்கள், நீங்கள் ஒரு மிக தவறான ஒரு முடிவை எடுத்திருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய முடிவுகள் என்பது இன்று எங்களுடைய இனம் இல்லாமல் அழிந்து போகக்கூடிய ஒரு கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே தயவு செய்து நீங்கள் உங்களுடைய நிலைப்பாட்டை மீளாய்வு செய்யுங்கள்.
இந்திய நிதியுதவியின் கீழ் நெடுந்தீவு, நயினாதீவு மற்றும் அனலைதீவில் கலப்பு மின் திட்டங்கள் அமைக்கப்பட உள்ளன. இது தொடர்பான முதல் தவணை நிதியை இந்தியா நேற்று உத்தியோகபூர்வமாக கையளித்துள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஜாவினால் மின்வலு மற்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் கலாநிதி சுலசன ஜெயவர்தன மற்றும் இலங்கை சுனத்யா எரிசக்தி அதிகார சபையின் தலைவர் ரஞ்சித் சோபாலா ஆகியோரிடம் இது கையளிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் இந்த விடயத்தினை அறிவித்துள்ளது.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since nineteen ninety-three. With over thirty years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over twenty-five thousand claims and managed portfolios for more than twenty-five companies with a combined asset value of twenty-five billion dollars.
From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over twenty-five financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages R R S Ps, P M pensions, R E S P, T F S As, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் ஒன்று ஆறு நான்கு ஏழு நான்கு சைபர் எட்டு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது.
ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக இலங்கை வந்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இன்று காலை தமது கடமைகளை ஆரம்பித்துள்ளனர். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவின் தலைமை பார்வையாளராக நாக்சோ சான்செஸ் சமோ உள்ளார். நாக்சோ சான்செஸ் சமோ ஸ்பெயினை பிரதிநிதித்துவப்படுத்தி ஐரோப்பிய பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஆவார். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவில் பத்து முக்கிய பார்வையாளர்கள் உள்ளனர். மேலும் நாடு முழுவதும் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் இருபத்தி ஆறு கண்காணிப்பாளர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் சீர்திருத்தங்களை நிறுத்துவதற்கான சாத்தியமான முயற்சிகள் சர்வதேச நாணய நிதிய திட்டத்தை இடைநிறுத்துவதற்கு வழிவகுக்கும் என்று அமெரிக்க செய்தித்தளத்தின் புலனாய்வு அறிக்கை எச்சரித்துள்ளது. எனவே மீட்சியை வலுப்படுத்த சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டத்தை தொடர்ந்து வைத்திருப்பது இன்றியமையாது என்று குறித்த செய்தித்தளம் வலியுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடிவு வெளியாவதற்கு முன்னர் பாரிய வன்முறைகளை ஏற்படுத்த பெரும் சதி தீட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச, நாட்டை பங்களாதேஷ் போன்ற நிலைமைக்கு தள்ளவும் திட்டம் தீட்டப்பட்டுள்ளது என்றும் அதற்கு சிவப்பு தம்பிகளுக்கும் தொடர்பு உள்ளது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவை தொடர்ந்தும் ஜனாதிபதி ஆசனத்தில் வைத்திருக்க திட்டமிட்ட சூழ்ச்சிகள் இடம்பெறுவதாகவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளரான எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்ததாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் குமார தெரிவித்துள்ளார். கடந்த தேர்தலில் கொழும்பு மாவட்டத்திலிருந்து இவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தற்பொழுது திடீரென்று குடிவரவு குடியகல்வு அமைச்சர் அகலத் திறந்த குடிவரவு கதவுகளை, குறிப்பாக விசிட்டர் விசா, ஒர்க் விசாவிலே தற்காலிகமாக வர்றதை சாத்தி கொண்டு வருகிறார். ஒரு திடீர் மாற்றம். கனடிய மக்களிலே அறுபது வீதமான மக்கள் ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய ஆட்சி காலத்திலே வெள்ளக்கணக்காக புதிய குடிவரவாளர்களை வரவேற்று கொண்டிருக்கிறார். அதுக்கு ஒரு கட்டுப்பாடு வேண்டும் என்று குரல் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த புதிய குடிவரவாளர்களை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று, லேண்டட் இமிகிரண்டாக நிரந்தர பதியுரிமையோடு வந்து இங்கே குடி அமர்ந்து கொண்டு நிரந்தரமாக வாழ முனைகின்ற, குறிப்பாக படித்தவர்கள், கணவன் மனைவி பிள்ளை போன்றவர்கள். இரண்டாவதாக தற்காலிகமான வேலைக்கு வருகிறவர்கள், மாணவர்களாக படிக்க வருகிறவர்கள், உல்லாச பிரயாணத்துக்காக வருகிறவர்கள் போன்றவர்கள். அவர்களுடைய தொகை நிரந்தரமாக கனடாவுக்கு வர்றவருடைய தொகையை விட அதிகமாக காணப்படுகிறது. அவர்கள் வருகையினாலே பலவிதமான சமூக பொருளாதார நிலைப்பாடுகளிலே தாக்கங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது என்ற காரணத்தினாலே அவர்கள் வருகையை ஏதாவது ஒரு வகையிலே குறைத்துவிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். உதாரணமாக சொல்லப்போனால், இப்படியாக தற்காலிகமாக வருகிறவர்களை பொறுத்த மட்டிலே ஒன்று தசம் மூன்று மில்லியன் மக்கள் அப்படி வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த வருஷத்திலே ஆறு மாதத்துக்குள்ளே ரெண்டு தசம் எட்டு மில்லியன் மக்கள் வந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த வருஷத்தை இதை பார்த்தா அஞ்சு தசம் ஆறு மில்லியன் மக்கள் மாணவர்களாக, விசிட்டர்ஸ் விசாவாக, உல்லாச பிரயாணத்துக்காக, தற்காலிக வேலைக்காக என்று வந்திருக்கிறார். இது ஆக அளவுக்கு அதிகமாகிவிட்டது என்று சொல்லப்படுகிற காரணத்தினாலே குடிவரவு அமைச்சர் ஒரு you turn எடுத்திருக்கிறார். நல்ல காலம் அங்கு ரெட் லைட் ஒன்றும் இல்லை. அந்த வகையிலே அவர் இப்பொழுது சொல்றார், கனடாவுக்கு வர்றவர்கள், உல்லாச பிரயாணத்துக்கு வர்றவர்கள் உல்லாச பிரயாணத்தை முடித்துவிட்டு பாய் பாய் சொல்ல வேண்டும்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே கொரோனா வியாதி வந்ததன் விளைவாக போதிய வேலைக்கு ஆட்கள் இல்லாது என்ற காரணத்தினாலே அவர்கள் தற்காலிகமாக வர்றவர்கள் இங்கே இருந்து வேலைக்கும் அப்ளை பண்ணி வேலை பெறலாம் என்ற ஒரு இளகிய நிலை ஒன்றை கொண்டு வந்தார்கள் ரெண்டாயிரத்தி இருபதிலே. நேற்றைய தினத்திலிருந்து அது இப்பொழுது மாற்றப்பட்டிருக்கிறது. உல்லாச பிரயாணத்துக்கு வந்தவர்கள் உல்லாச பிரயாணத்தை முடித்துவிட்டு கனடாவை விட்டு வெளியிலே போய் தான் வேலைக்கு அப்ளை பண்ணலாம். விசிட்டர்ஸாக வந்தவர்கள் வேலைக்கு அப்ளை பண்ண முடியாது என்று ஒரு சட்ட மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார். ரெண்டாவதாக, உல்லாச பிரயாணத்துக்கு வர்றவர்கள் கூட ஏதோ நிறைய பேர் இலகுவாக வந்திருந்தார்கள், அதிலும் கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்படுகிறது. பத்து வருஷ விசா என்று கொடுக்கப்பட்டது இப்பொழுது மட்டுப்படுத்தப்படுகிற முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன. உதாரணமாக, உல்லாச பிரயாணத்திலே கனடாவுக்கு வருவது குடும்பத்துக்கு பார்க்க வருவதாக இருந்தால் அது பத்து வருஷ விசாவிலே ஆறு ஆறு மாதமாக தொடர்ந்து எப்பொழுது வந்து போகலாம் என்பது இப்பொழுது மட்டுப்படுத்தப்படுகிறது. இவ்வாறு மட்டுப்படுத்தப்படுகிற விடயங்கள் எப்படி என்று பார்க்கப்படுகிற போது பத்து காரணங்கள் சொல்லப்படுகின்றன. சரியான முறையில் விசா எடுக்காமல் தவறான தரவுகளை கொடுத்து அல்லது கிரிமினல் ரெக்கார்ட் கொண்டு அல்லது முன்னர் வந்த விசாவிலே ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறது என்ற பல விடயங்களை மையமாக கொண்டு அந்த விசிட்டர்ஸ் விசா வழங்கப்பட்டாலும் கூட அது மீளாய்வு செய்ய கேன்சல் பண்ணப்படக்கூடிய அளவுக்கு சட்ட மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. அடுத்ததாக, இந்த ரீதியிலே உல்லாச பிரயாணத்துக்கு வர்றவருடைய தொகையை ஏதோ ஒரு வகையிலே குறைத்து விட வேண்டும். தற்காலிக வேலைக்கென்று வர்றவர்கள் உடைய நிலைப்பாடு மிகவும் குறைக்கப்பட இருக்கிறது. இந்த அமைச்சர் தான் சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடம் நாலு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பெர்மனன்ட் ரெசிடென்ஸை கொண்டு வருவோம். அடுத்த ஆண்டு அது ஹாஃப் ஏ மில்லியன் ஆகி அது தொடர்ந்து ஹாஃப் ஏ மில்லியனாக இருக்கும் என்றார். அதை கூட அவர் இப்பொழுது குறைக்கப் போவதாக இருக்க செய்கிறது என்ற காரணத்தினாலே கவர்ச்சி கன்னி கனடாவினுடைய கதவுகள் முன்னர் போல அகல தொடர்ந்து திறக்கப்பட்டதாக இல்லை. இது பற்றிய விவரங்களை நாளை காலை ஒன்பதரை மணி ஹண்ட்ரட் டிகிரி சென்டிகிரேட் நிகழ்ச்சியிலே விரிவாக சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் பாருங்கள், ஆர் வரலாம், எப்படி வரலாம், ஆர் ஆர் வருவது கஷ்டமாக இருக்கிறது. ஏற்கனவே பத்து வருஷ விசா எடுத்தவர்களுடைய விசா சில வேளை கேன்சல் பண்ணப்படுமா என்ற பலவிதமான கேள்விகள் இருக்கிறது. அது பற்றி நாளை காலை, சனிக்கிழமை காலை ஒன்பதரை மணி ஹண்ட்ரட் டிகிரி சென்டிகிரேட் நிகழ்ச்சியிலே விரிவாக குறிப்பிடுகிறேன். குறிப்பாக சொல்லப்போனால் கனடாவிலே புதிய குடிவரவாளராக லேண்டடாக வாரவர்கள், அதைவிட தற்காலிகமாக வாரவர்கள் தொகை மிகவும் அதிகரித்து இருக்கிறது. அதனாலே சாதக விளைவுகளை விட பாதக விளைவுகள் அதிகமாகி கொண்டு இருக்கிறது என்ற ஒரு நிலை இப்பொழுது மக்கள் மத்தியிலே பரவலாக பேசப்படுகிறது. இந்த கொரோனா வியாதிக்கு பிறகு இந்த மனிதவள தட்டுப்பாடு தான் இந்த கதவுகள் அகல திறக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கப்பட்டது. இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையிலே அது தேவைக்கு அதிகமானவர்கள் வந்து குவிந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் வருகையை கட்டுப்படுத்த வேண்டும், தவறான முறையிலே வந்தவர்களை திருப்பி அனுப்ப வேண்டும். தாராள மனப்பான்மை காட்டியது போதும், கட்டுக்கோப்பாக சட்ட திட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வருவோம் என்ற ஒரு மாறுதல் எதிர்பாராத விதமாக இப்பொழுது நேற்றைய தினம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவே தற்காலிகமாக கனடாவுக்கு இப்பொழுது பெருந்தொகையாக இலங்கையிலே இருந்தும் கூட நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். அதனை மட்டுப்படுத்தி கொள்ளுகிறது என்று சொல்லப்படுகிற போது இலகுவிலே கனடாவுக்கு வெள்ளக்கணக்காக வந்து விடலாம், வந்தால் வேலை செய்யலாம் என்ற இந்த நிலைப்பாடுகள் கட்டுப்பாடுகளாக இருக்கின்றன. அந்த வகையிலே இங்கே வந்தவர்கள் உல்லாச பிரயாணத்தை நிறைவாக்கி போக வேண்டும் என்று இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இவர்கள் திரும்பி போவதற்கு ரிட்டர்ன் டிக்கெட் கூட வைத்திருக்க வேண்டும் என்ற அளவுக்கு கட்டுப்பாடுகள் வர பார்க்கிறது. அடுத்து இன்டர்நெட் ஊடாக இவர்களுடைய செயல்பாடுகளை அரசாங்கம் கண்காணிக்கக்கூடிய வகையிலே இன்டர்நெட் அதிகம் பாவிக்கப்பட வேண்டியது ஒன்றாக இருக்கிறது. ஆகவே இந்த தரவுகளை துல்லியமாக பார்த்து இதிலே விளையாட்டு விடுகிற அவர்களை திருப்பி அனுப்புகிற முயற்சிகள் எடுக்கப்படுவதை இப்பொழுது அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. அது பற்றி நாங்கள் ஹண்ட்ரட் டிகிரி சென்டிகிரேட் நிகழ்ச்சியிலே வேறு பார்த்து கொள்ளுவோம். அப்படியாக இருக்கின்ற இந்த வகையிலே உல்லாச பிரயாணம் மற்றும் பல வகையிலே தற்காலிக வேலைக்கு வருகிறவர்கள் மாணவர்கள் என்றவருடைய தொகைதான் லேண்டட் இமிகிரண்டாக வருகிறவர்கள் இருக்கிறது. இந்த வருடம் லேண்டட் இமிகிரண்டாக நாலு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேர் வருகிறார்கள் என்று சொன்னால் இந்த வருடம் ஆறு மாதத்திலே ரெண்டு தசம் எட்டு மில்லியன் என்றால் இருநூற்றி எண்பது லட்சம் பேர் வருகை தந்திருக்கிறார்கள். ஆகவே அடுத்து வருகிற சில மாதங்களில் அது வெகுவாக குறைத்து கொள்ளப்பட வேண்டும் என்ற முயற்சி எடுக்கப்படுகிறது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கொண்டு வரப்படும் எந்த ஒரு தீர்மானத்தையும் இலங்கை ஏற்றுக்கொள்ளாது. இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இலங்கைக்கு விஜயம். சர்வதேச நாணய நிதியத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவது மிகவும் கடினமானது. பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிலிருந்து ப அரியநேத்திரன் விலக வேண்டும். இந்திய நிதியுதவியின் கீழ் நெடுந்தீவு, நயினாதீவு மற்றும் அனலைதீவில் கலப்பு மின் திட்டங்கள். தேர்தல் கண்காணிப்பு பணிகளை ஆரம்பித்த ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல்கள் கண்காணிப்பாளர்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.